Welcome to guys, நான் தான் உங்கள் அசார். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வின்சோ கோல்டுன்னு சொல்லிட்டு இந்த ஆப்பை தான் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கலாம், தெரியாமல் கூட இருக்கலாம். இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் வீடியோ நான் போட்டேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் இது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ. நம்மள்ட்ட ராயலோன்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் ஒன்று இருக்குங்க. அது ஒரு ஆப்பு தான், நல்லா இன்கம் தந்துட்டுருக்காங்க. அதை இதுக்கு முன்னாடியே இதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒன் டைம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா நம்ம லைஃப் டைமு பேமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி. 100 ரூபாலேருந்து 1000 ரூபா வரையும் சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அது. நல்ல கம்பெனி. கோயம்புத்தூர், மதுரை, சென்னை ஏகப்பட்ட இடத்துல இருக்குங்க. தெரியாத நண்பர்களும் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ இது வந்து கேமிங் பிளாட்ஃபார்ம் தான். ஒரு சின்ன அமௌண்ட்டு கட்டி சின்ன சின்ன அமௌண்ட் அடிக்கிற மாதிரி நான் ஒரு 2 கேம் மட்டும் பற்றி காட்டுறேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும், பாருங்கள் என்னதுன்னு. இந்த கேமுக்குள்ளே போய்க்கலாம். பபுள் சூட் போட்டு ஒரு 2 ரூபா மட்டும் பெட் பண்ணுங்கள். 2 ரூபா கட்டி பெட் பண்ணிடுங்க. பெட் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. ஆப்போனண்ட் வர வரையும் வெயிட் பண்ணுங்க. டக்குன்னு வந்துடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான், ஒரு செகண்ட் தான் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வந்துட்டாங்க பாருங்கள் ஆப்போனண்ட். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமுத்திக்கிட்டே இருங்க. பாலை கரெக்டாக வச்சு சூட் பண்ணால் தான் நம்மளுக்கு தோற்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே கரெக்டாக வச்சு அமுத்திக்கிட்டே, கரெக்டாக ஒரு இடத்த சென்டராக அந்த பால் கிட்ட வந்து அமுத்திக்கிட்டே இருங்க, அமுத்திக்கிட்டே இருங்க. இது வேறு பாலை வச்சு கரெக்டாக அடிக்க வேணாம். நீங்கள் அமுத்திக்கிட்டே மட்டும் இருங்க, நம்ம வின் பண்ணிடுவோம். இப்படின்னு அமுத்திக்கிட்டே இருங்க. இந்த கேம்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 2-3 டைம்னா இந்த ட்ரிக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ரெகுலராக ட்ரை பண்ணிங்கன்னா இது வேலைக்கு ஆகாது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். அமுத்திக்கிட்டே இருங்க. இந்த மேட்ச் நம்ம தான் வின்னிங் ஆகும். இங்கே பாருங்க, அதுக்குள்ளே 477 வந்துருச்சு பாயிண்ட்ஸு. அடிச்சுக்கிட்டே இருங்க. 7 அமுத்திக்கிட்டே இருங்க. பால்ஸ் மட்டும் அமுத்திக்கிட்டே இருங்க. உங்கள் கவனம் ஃபுல்லாக பால்ஸில் இருக்குது, கேம்ஸில் இருக்கட்டும். அமுத்திக்கிட்டே இருங்க, அமுத்திக்கிட்டே இருங்க, அமுத்திக்கிட்டே இருங்க. இந்த முடிய போகுது செகண்ட்ஸு. 1 34, 33, 32 செகண்ட்ஸ் தான் இருக்குது. பால்ஸ் மட்டும் அப்படியே அமுத்திக்கிட்டே இருங்க. அமுத்திக்கிட்டே இங்கே வந்து அதுக்குள்ளே 1085 பாயிண்ட்ஸு, 1211 பாயிண்ட்ஸு. பால்ஸ் அப்படி அமுத்திக்கிட்டே இருங்க. இந்த மேட்ச் நம்ம கண்டிப்பாக நம்ம தான் வின் பண்ணுவோம், எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஒன்று முடிய போகுது கேமு, ஒன்று 8 செகண்ட் தான் இருக்குது பாருங்கள். முடிய போகுது கேம், முடிய போகுது, முடிய போகுது, முடிஞ்சிருச்சு. யார் வின்னிங்கன்னு வெயிட் பண்ணலாம்.
பார்த்தீங்களா, நம்ம தான் வின்னிங்கு. ஆப்போனண்ட்டு கம்மி தான், நம்ம தான் வின்னிங்கு. இந்த மாதிரி பெட் 2 ரூபா பெட் பண்ணுறதுக்கு 3 ரூபா 4 காசு கிடச்சிருச்சு. இந்த மாதிரி ட்ரிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒனர் கேம் கூட இருக்குது, வேர்ல்டு வார். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க தெரியாமல் இருக்கும், இதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வித்ராக்கு 3 ரூபா வந்துருச்சு, அதையும் காட்டிடுறேன். 3 ரூபா நம்ம வின் பண்ண வந்துருச்சு. அடுத்தது வேர்ல்டு வார்க்குள்ளே போகலாம். அதுலேயே வேர்ல்டு வார்க்குள்ளே டச் பண்ணிட்டு அப்புறம் வேர்ல்டு வாரை பற்றி ஒன்று சொல்கிறோன்னா, அந்த வேர்ல்டு வாரில் கொஞ்சம் பொறுமையாக பார்க்கணும். இங்கே மேலே வந்து 10 ரூபா மேட்ச்சு இது பண்ணிடுங்க. 10 ரூபா மேட்ச் இது பண்ணிவிட்டு வேர்ல்டு வாரில் மேலே ஓல்டு ஃபார்மேட் இருக்குல்ல, அதுக்கு அந்த சைடு மட்டும் போயிடாதீங்க தயவு செஞ்சு. அந்த சைடு போனீங்கன்னா நம்ம தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையா. அதனால் அதை நீங்கள் டச் பண்ணாதீங்க. அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டே வாங்க. இந்த கேமு நம்ம ஒரு கேம் ரெண்டு ஓல்டு ஃபார்மேட்டை தவிர ஓல்டு ஃபார்மேட் கீழே இருக்கிற கேமு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். 2.5 செகண்ட் இருக்குது, அதை தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம் இன்றைக்கி. கொஞ்சம் வெயிட் பண்ணணும் கேமுக்கு கொஞ்சம் பொறுமை முக்கியம். கரெக்டாக பார்த்து கேமு கரெக்டாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கரெக்டாக கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம கரெக்டாக கேம் விளாட முடியும். இந்த ரெண்டு நிமிஷம் இருக்குது செகண்ட்ஸ் முடிய, வெயிட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொஞ்சம் கரெக்டாக பார்த்து இது பண்ணுங்கள். அப்புறம் ஒன் டைம் சொல்கிறேன், இந்த ஓல்டு ஃபார்மேட்டுக்குள்ளே மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. மேலே பாருங்கள், அந்த கேமுக்கு மேலே எல்லோ கலர் லைன் போட்டு ஓல்டு ஃபார்மேட்னு இருக்குது, அதில் போயிடாதீங்க. அதில் போனால் நம்மளுக்கு கரெக்டாக பெட் பண்ண முடியாது. இதில் மட்டும் தான் கரெக்டாக பெட் பண்ண முடியுது நம்மளால். இதை வச்சு ஒரு கேம், இதில் ஒரு கேம் விளையாண்டு காட்டுறேன். ஒரு அவ்வளோதான், செகண்ட்ஸ் முடிய போகுது. எல்லோரும் 10 ரூபா வச்சு பெட் பண்ணுங்கள், அதிகமாக வச்சு பெட் பண்ணிடாதீங்க. இந்த ட்ரிக்கு வந்து 100க்கு 70% ஒர்க் ஆகும். அதுக்குன்னு இதுவே சும்மா விளையாண்டா நம்ம தோற்று தாங்க போவோம். அதனால் மாற்றி மாற்றி விளையாட பழகிக்கோங்க. 120 முடிய போகுது, ஒன்று ஒரு நிமிஷம் இருக்குது, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் தான் கேம் முடிஞ்சிடும். இப்போ அதிகமாக யாரும் பெட் பண்ணாதீங்க, 10 ரூபா வச்சு பெட் பண்ணுங்கள், அதான் நல்லது நம்மளுக்கு. 10 ரூபா வச்சு பெட் பண்ணாலும் ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு 100 ரூபா வந்தால் போதும்னு சொல்லிட்டு இருந்துருங்க, அதான் நல்லது. 51, 50, ஓகே, முடிய போகுது. எல்லோரும் இந்த கேமுக்கு வாங்க. கரெக்டாக எவ்வளோ 25 செகண்ட் வந்தேன்னு அந்த 10 ரூபா டச் பண்ணுங்கள்.
முடிய போகுது. 35 செகண்ட் வந்துருச்சு. 33, 30 செகண்ட் வந்துருச்சு. எல்லாம் கேமுக்கு வாங்க. அதெல்லாம் 25 செகண்ட் வந்துருச்சு. கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்து ரெண்டுத்தில் எது அதிகமாக இருக்குது? இவங்க இது 55, இதான் 140 கொடுங்க. 140 கொடுங்க. பாருங்கள், இந்த கேம் கண்டிப்பாக நம்ம தான் வின்னிங் ஆகும். நான் அடிச்சு சொல்கிறேன், இந்த கேம் நம்ம தான் கண்டிப்பாக வின்னிங் ஆகும். மேலே செகண்ட்ஸ் ஓடிட்டு இருக்கு பாருங்கள். 10 செகண்டு வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். பாருங்கள், டக்குன்னு கூட மாறிடும் ஒவ்வொரு டைமு. ஏன்னா இந்த கேம் நம்ம தான் வின்னிங் ஆகும், எனக்கு தெரியும். பார்த்தீங்களா, நம்ம வின்னிங் ஆகிட்டோம். 10 ரூபா பெட் பண்ணதுக்கு 2 ரூபா 12 ரூபா 8 காசு கிடச்சிருச்சு. இங்கே எனக்கு கேமிங் வின்னிங் அமௌண்ட்டு மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி தான் கேமிங் விளாடணும். ஏன்னா இதுவே ரொம்ப பொழுதுனிக்கு விளையாண்டுருந்தா நம்ம அதில் தோற்றுருவோம். அதனால் அது வந்து அப்பப்போ இது பண்ணிக்கோங்க. ஒரு 2 மேட்ச் விளையாடுறீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம், அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் விளையாடுங்க. ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். பொழுதுனிக்கு விளையாடாதீங்க, லாஸ் ஆயிரும். அப்புறம் இந்த மாதிரி கேமிங் பிளாட்ஃபார்ம் பற்றி தான் நான் நிறைய வீடியோ போட போகிறேன். நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆல் பெல் பட்டன் கொடுத்துருங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Bye guys.